சொந்த நிலத்தில் வாழ விடாவெட்டி எங்கள் பிள்ளைகள் மீண்டும் ஒரு பிரபாகரனைப் போல் எழுந்து நிற்பார்கள். இப்படி குறிப்பிடுகின்றார்கள் முல்லைத்தீவு கேப்பாப்புலவு மக்கள். வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil TV யினூடாக என்று பார்ப்போம். சொந்த நிலத்தில் வாழ வழியில்லாமல் தகுதியில்லாமல் நாங்கள் வீதிகளில் கிடந்து காய்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய நிலத்தில் இராணுவம் குடியிருப்பதா? இதை பார்த்து எங்கள் பிள்ளைகள் மீண்டும் ஒரு பிரபாகரனைப் போல் வருவார்கள். அப்போது என்ன செய்வீர்கள் பார்க்கலாம். இவ்வாறு முல்லைத்தீவு மக்கள் ஆவேசத்துடன் தலைமை அமைச்சர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக கோஷம் எழுப்பியிருக்கின்றார்கள். தலைமை அமைச்சர் ரணில் விக்ரமசிங்க மூன்று நாள் பயணமாக வடக்குக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இறுதி நாளான முல்லைத்தீவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். அவரது பயணத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து காணி மீட்புக்காக போராடி வரும் கேப்பாப்புலவு மக்கள், காணாமல் ஆக்கப்பட்டோரை தேடும் அவர்களது உறவினர்கள் ஆகியோர் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். போலீசார் தலைமை அமைச்சரின் வாகன தொடரணியை போராட்டக்காரர்கள் நெருங்காதவாறு பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொண்டிருந்தனர். வெளியேறு வெளியேறு இராணுவமே வெளியேறு, எமது நிலம் எமக்கு சொந்தம், எமது கடல் எமக்கு வேண்டும், எமது வளம் எமக்கு வேண்டும் மக்கள் கோஷம் எழுப்பினர். எங்களுடைய நிலத்திலிருந்து எமது வாழ்வாதாரங்களை இராணுவம் எடுத்து உண்ணும். எடுத்து உண்ணும் போது நாங்கள் இன்னும் எத்தனை வருடங்கள் காத்திருப்பது? நாங்கள் இந்த வீதியில் காய்கின்றதை பார்த்து எமது பிள்ளைகள் பிரபாகரனை போன்று இன்னொரு வடிவம் எடுப்பதற்குத்தான் இந்த அரசு ஏற்பாடு செய்கின்றது. எங்களுடைய வீடு, பூமி, காடு எல்லாவற்றையும் நாங்கள் அடுத்த சமுதாயத்துக்கு விட்டு செல்ல வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் இந்த இடத்திலிருந்து இவ்வளவு பாடுபடுகின்றோம். ஒரு நாள், இரண்டு நாள், ஒரு வருடம், இரண்டு வருடம் என்று இப்போது மூன்றாவது வருடம் ஆகின்றது. எங்களுடைய பிள்ளைகள் ஆக மடையர்களாக மாட்டார்கள். அடுத்த தலைமுறை இந்த பிரச்சனையை எந்த வழியில் தீர்க்க வெளிக்கிடுதோ எங்களுடைய பிரச்சனையை தீர்கின்றது உங்களுக்கு நல்லது என்று பட்டால் எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வையுங்கள், முடித்து வையுங்கள். அல்லது அடுத்த சந்ததிதான் இதை தீர்க்க வேண்டுமென்றால் அது எங்கே போய் முடியும் என்று எங்களுக்கு தெரியாது என்று மக்கள் தெரிவிக்கின்றனர். நாங்கள் அணுவணுவாக சாவதை விட போராடும் எல்லோரையும் ஒரேடியாக அரசு சாக்காட்டட்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர். என்று நாங்கள் பார்த்த விடயம், சொந்த நிலத்தில் வாழ விடாட்டி எங்கள் பிள்ளைகள் மீண்டும் ஒரு பிரபாகரனை போல் எழுந்து நிற்பார்கள். முல்லைத்தீவு மக்களின் ஆர்ப்பாட்ட கோரிக்கை இதுதான்.